அன்பான இனிய உறவுகளுக்கு விஜய் வந்துடுறாங்க. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, வாங்க அப்படி சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒரே ஆர்வம், என்ன சொல்லவா இருக்கு வரா, என்ன புரியலையே, ஏன் இப்படி கால் பண்ணி வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டமாகவும் இருக்குது, என்னவா இருக்கும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயத்தோடு வராங்க. ஏன்னா கங்கா வந்து ஒரு பைத்தியம் பிடிச்சவளா ஆயிட்டா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சா, அதனால ஏதாவது சொல்லியிருப்பாளோ நொந்திருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு வேக வேகமாக வர்றாங்க. என்னம்மா ஏன்டா வர சொன்ன அப்படின்னு கேட்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கொண்டே உட்கார வைக்கிறாங்க. உட்காந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க. என்னம்மா என்ன அப்படிங்கிற அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னடா டே என்னாச்சு, யாரோ ஏதோ சொன்னாங்களா, சொல்லு சொல்லு காவேரி அப்படிங்கிற. இல்லை நான் ஒன்று சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. என்ன இப்போ சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்பாவோட வீடு இருக்குல்லையா. ஐயோ நினச்சேன், என்ன அப்பா வீட்டை பற்றி விற்கணும்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் மாமா எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க, ஏண்டி இது தெரியாதா எனக்கு? என்ன வீடுன்னு சொன்னாலே உங்கள் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துருப்பாங்களே. ஆமாம் மாமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் கடைசியாக முடிவு என்னதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்க, இல்லை அம்மா கிட்ட நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்படுறோம், உனக்கு என்ன நீ கொடுத்து வச்சவ ஏழு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படி இப்படின்னு பேசி அம்மா மனசையே மாற்றிட்டாங்க மாமா அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு. நீ ஏன் காவேரி இப்படி, நீ பிறந்த வயிற்றுலான்னு அவங்களும் பிறந்திருக்காங்க, ஏன் உன்னோடது அவங்களுக்கு வரல அப்படிங்கிறாரு. அதை விடுங்க மாமா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அஞ்சு வரல ஒன்னாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்னடா நீ என்ன சவால் விட்டுருக்க அவ்வளோதானே? ஆமாங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ரெண்டு பங்கு தானே தேவை, அதை நான் தந்துடுறேன்னு சொல்லிட்டேன் மாமா அப்படிங்கிறாங்க. சரிடா அதுக்கு நீ ஏன் இவ்வளோ பதட்டப்படுற? இல்லை உங்களை கேட்காம உங்கள் அனுமதி இல்லாமல் நான் சொல்லிட்டேன்ல அதுதான். அடச்சி கிறுக்கி, என்னடி என்ன நினச்சிட்டு இருக்க மாமா பற்றி? நீ நினச்சா அதை நான் செயல்படுத்துவேன், நீ செயல்படுத்தினா அதை நான் நினைப்பேன், அப்படி இருக்கேன்டி. நீ என்ன சொன்னாலும் நீ ஊ சொன்னா நான் ஊஹும் சொல்லவே மாட்டேன், நானும் ஊ தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, போடா மாமா நான் எவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இங்கே காவேரி சொல்ல, டே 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 செல்லம், நீ சீரியஸாக பேசுனேன்னு சிரிச்சுக்கிட்டு பேசுனேன்னு எனக்கு எல்லாமே ஒன்று தான், ஜில்லுங்குது தெரியுமா. என்னடி என் தங்கம் விடு, இதெல்லாம் ஒரு சப்பா மேட்ரு, பணம் காசு பொருள் இதெல்லாம் நம்மளோட பாசத்துக்கு நடுவில் எதுக்குமே வரக்கூடாதுடா. நம்மக்கிட்ட இந்த மாமா கிட்ட நீ காதல் பார்வை மட்டும்தான் பார்க்கணும், அன்பு பாசத்தை மட்டும்தான் காமிக்கணும். சும்மா நீ உனக்கு என்ன வேணும் கேள்றா, அந்த உலகத்தை உன் காலடியில் வைப்பேன். டே மாமா ம் பொய் சொல்லக்கூடாது, மாற்றக்கூடாது. டேய் மாற்ற மாட்டேன் சொல்லு, அப்போ என் உலகத்தை கொண்டாந்து வைக்கிறீங்களா, எனக்கு காலடியில் என் உலகத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறியா நின்றுக்கிறியா? நான் உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு விஜய் என்ன பண்ணுறாங்க, அப்படியே உட்காந்துக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. டேய் என்னடா உன் காலடியில் அப்படின்னு படுத்துடுறாங்க விஜய். ஏய் ஏய் என்ன மாமா அப்படிங்கிறாங்க. உன் காலடியில் உன்னோட உலகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டில, அதான் உன்னோட உலகம் நான் அதான் அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிங்கிற, என்னடி மாமா அப்போ உன்னோட உலகம் நான் இல்லையா? ஆ யார் சொன்னா, நீங்கள் தான் என்னோட உலகமே அப்படிங்கிறாங்க. அதான் கொண்டாந்து காமிச்சிட்டேன், உன் காலடியில் வச்சுட்டேன். டேய் டேய் ம் இதெல்லாம் போங்கு அப்படின்னு காவேரி சொல்ல, ஆ ஆ அப்புறம் நீங்கள் மட்டும் ஊ சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்கிறது ஒரு வழக்கம், அதை நான் சொன்னேன். உடனே ஊ சொல்லிட்டு உலகத்தை காலடியில் வையின்னா நான் என்னடா பண்ணுவேன், நான் என்ன ஆஞ்சநேயரா அப்படிங்கிறாரு. மாமா ஒரு வாட்டி ஆஞ்சநேயன்னு சொல்லிட்டு நெஞ்செல்லாம் பொழந்து காமிச்சிருக்கீங்க, சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன, என் பொண்டாட்டி அந்த வீடை விற்கக்கூடாது அவ்வளோதானே, விடு கவலையை விடு, அந்த பணத்தை நான் தரேன்டா, கொண்டு போய் குடுடா அப்படிங்கிறாங்க. மாமா எப்படி மாமா, எப்படியோ நான் தர்றேன் போதுமா, பேசாம கம்முன்னு கடை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மண்டையை போட்டு குழப்பிக்கிறாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு கிளம்ப, எங்கே மாமா போறீங்க? நான் எங்கேயோ போறேன் வர்றேன், உனக்கு என்ன, நீ கவலைப்படாம இரு, உனக்கு தேவை பணம் தானே. மாமா அதுக்கு இப்போ ஒன்றும் கவலை இல்லை மாமா, மூணு மாசம் நான் டைம் கேட்டிருக்கேன். என்னது என் செல்லா குட்டி மூணு மாசம் டைம் கேட்கலாமா? மூணே மூணே நிமிஷம், மூணு நிமிஷத்துல பணம் கொடுப்போம்டா, என்ன நினைச்சிட்டு இருக்க, உன் மாமண்டி நான் இருக்கேன். மாமா மாமா இப்பெல்லாம் வேணாம் மாமா, நீ சும்மா இரு, பேசாம கம்முன்னு கடை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா இங்கேருந்து கிளம்புறாங்க. சாரதா பாக்குறாங்க, தம்பி தம்பி என்ன தம்பிங்கள, இதை வந்துட்டேன் அத்தை அப்படின்னு போறாங்க. ஏ என்னடி தம்பி போகுது? ஒன்றும் இல்லைம்மா. என்னடி சொன்னாரு? உன்னை பார்க்கவும் பயமா இருக்கு, அவரை பார்க்கவும் பாவமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ஏன் பயப்படுற அப்படிங்கிறாங்க. விஜயும் போயிடுறாங்க. போயிட்டு பார்த்தா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வராரு. வரையில எல்லாரையும் கூப்பிட்றாங்க, பார்க்குறாங்க. யமுனாவையும் வர சொல்லிடுறாங்க. கங்காவும் இருக்காங்க. காவேரியும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. காவேரி கிட்ட போயிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிடறாரு. என்னங்க பணம் வந்துருச்சு, அதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தேம்மா, அந்த பணத்தை கால்குலேஷன் பண்ணி உன் யமுனாவுக்கும் உன் அக்காவுக்கும் பணம் ரெண்டு பங்கா கொண்டு வந்துட்டேன்டா அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்றீங்க, எப்படி மாமா, ஏது மாமா, அதை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது, மாமா இருக்கையில நீங்கள் கவலைப்படக்கூடாது, வாடி செல்லம் வாடி செல்லம் அப்படிங்கல. மாமா ஏதுடா அப்படிங்கல அவங்களோட ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாங்க. என்னென்னா வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தாவை கூப்பிடுறாரு. எப்படிடா நல்லா இருக்கியா, காவேரி நல்லா இருக்காளா? ம் நல்லா இருக்கா தாத்தா அப்படின்ட்டு பாட்டிக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு கூட்டிக்கிட்டு போகிறாரு. தனியாக தோட்டத்து பக்கம் போயிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. தாத்தா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லணும் சொல்லுடா அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொன்னோன்னு, டே காவேரி எப்படிடா அவங்க அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு வேர்வை சிந்தி வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்ச வீடு அப்படின்னு சொன்னாங்களேடா, அது புரியுது தாத்தா, நமக்கு புரியுது, கேட்டால் நமக்கு புரியுது, ஆனால் அவங்க வாழ்ந்து அவங்களுக்கு புரியலையே. காவேரி மாதிரி யாருமே வர முடியாதுடா, ஆனால் காவேரி உண்மையிலே தில்லான பொண்ணுதான்டா. அப்புறம் என்கிட்டலாம் என்ன மாதிரி ஒரு ஆள்கிட்டலாம் அவள் குப்பை கொட்டினான்னா பெரிய விஷயம் தானே அப்படிங்கிறாங்க. டே என் பேரனுக்கு என்னடா குறை, நீ அப்போதைக்கு கொஞ்சம் வெண்ணிலா மேலே உள்ள ஒரு சோகத்துலையும் கோபத்துலையும் இருந்த, மற்றபடி நீ தங்கண்டா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை தப்பு, நீ வைரண்டா அப்படிங்கிறாங்க. தாத்தா தாத்தா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. டே டே யாருடா காக்கா, யாருடா நீயா காக்கா, நீ வயிறை கட்டிடா, வெள்ளை கட்டி உருளைக்கிழங்கு அப்படிங்கிறாங்க. ம் கொழுக்கட்டைன்னு சொல்லுங்க, ம் இடியாப்பன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, உனக்கு என்ன பணம் தானே நான் தர்றேன் அப்படிங்கிறாங்க. எப்படி தாத்தா அப்படிங்கல, கடனை தாங்க தாங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னது கடனாவா, ஆளை பாரு, எதுக்குடா கடங்கிற, நம்ம விட்டு பணம் யாருக்குடா எங்கடா போகுது, நீ மொத பணத்தை எடுத்து தரேன், நீ கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா தாத்தா பணம் வீட்டில் இருக்கா அப்படிங்கிறாங்க.
என்னடா சொல்கிற, உடனே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேனேஜருக்கு ஃபோன் பண்ணுறாரு. பண்ண கையோட அடுத்த நிமிஷமே பணம் வந்துடுதுங்க. அதுலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அந்த காசை கொண்டு வராரு. வந்து காவேரி கையில் கொடுக்குறாங்க. காவேரி போதுமா அப்படிங்கிறாரு. இதுதான் நடந்ததா, தாத்தா இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டாங்களா, ஐயோ நான் கொடுத்து வச்சவ அப்படிங்கிறாங்க. சரி சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு அங்கே போகிறாங்க. எல்லாரையும் கூப்பிட்றாங்க. யமுனாவையும் வர வச்சுறாங்க, கங்காயும் வர வச்சுறாங்க. யமுனாவை போ ஏன் கேட்குறீங்க, என்ன எதுக்கு அப்படி எதுக்கு என்ன வர வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பார்த்தா சாரதா என்னடி அப்படிங்கல, யமுனா இங்கே வா அப்படின்னு பொட்டியை தூக்கி பணத்தை கொடுக்குறாங்க. யமுனா வாங்கி பார்க்குது, என்னது அப்படிங்கல, உன் பணம்டி, உன் பங்கு பணம் அப்படிங்கிறாங்க. எண்ணி பார்க்குறாங்க, என்னது அந்த வீட்டோட மதிப்பை விட கூடவே இருக்கும் போல இருக்கே அப்படின்ட்டு, அக்கா உனக்கு எனக்கும் கரெக்டாக தாண்டி இருக்கு அப்படிங்கிறாங்க. அது சரிடி காவேரி, மூணு மாதம் கழிச்சு தான் தருவேன்னு சொன்னேன், இப்போ எப்படி அப்படிங்கிறாங்க. மூணு மாதம் என்னன்னா மூணு நாள் என்ன, உனக்கு குறுக சொல்லி நெருக நீட்டமாக கொடுத்தா தான் தப்பு, நெடுந்தொடராக போனால் தான் தப்பு, உனக்கு தான் டக்குன்னு கொடுத்தாச்சுல, அப்போ நீ சந்தோஷம் தானே படணும் அப்படிங்கிறாங்க. எப்படியோ எங்கள் பங்கு வந்துருச்சு, உனக்கு கையில் தானே வேணும், நாளைக்கே போட்டு தரோம். என்னடி அம்மா, இல்லை இப்போவே பத்திரம் இருந்தாலும் கொடுங்க, நாங்கள் போட்டு தரோம் அப்படிங்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, உங்களை மாதிரி நான் ஒன்றும் நம்பிக்கை இல்லாதவில்லை, போங்கடி போக்கத்தவளா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ எதுவும் நினச்சிக்காதம்மா அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி அம்மா பங்கும் தங்கச்சி பங்கும் என்னடி, அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஏய் அந்த காசு நீங்கள் அமுக்க பார்க்குறீங்களா, சீ நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க அந்த காசை கொடுங்க அப்படின்னு விஜய்கிட்ட கேட்டு, இந்தம்மா இந்த பங்கு மூணு பங்கை நீயே வச்சுக்க அப்படின்னு கொடுக்குறாங்க. கங்கா பார்க்குது, ஆ என்ன அவ பங்கையும் சேர்த்து கொடுக்குறா அப்படின்னு பார்க்குறாங்க யமுனாவும் கங்காவும். ஆனால் காவேரி இருந்துட்டு, என் பங்கு எனக்கு வேணாம்மா, இதை தங்கச்சிக்கே நான் கொடுக்குறேன், அக்காவோட சீதனமா, அவளுக்கு நல்லதாக படிக்க வச்சு கல்யாணம் நல்லபடியாக சீரும் சிறப்பாக பண்ணணும், எனக்கு அது போதும் அப்படிங்கிறாங்க. அப்படியே கண்ணு கலங்குது இப்படி சாரதாவுக்கு. ஏண்டி எப்படி உன் புருஷன் ரொம்ப நல்லவருடி, அவரை போய் நான் படுத்தி எடுத்துட்டேனே தம்பி, என்னை மன்னிச்சு, ஐயோ அத்தை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. காவேரி இருமா நான் வர்றேன் அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு சும்மா தலைவி தலைவனை இறுக்கி அணைச்சிக்கிறாங்க. ஒரு நூல் முனிக்கான கூட காத்து போகாத அளவுக்கு இறுக்கி கவ்வி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விஜய்னால ஒண்ணுமே பண்ண முடியல. டே விடுடா விடு, என்னாச்சுடா செல்லக்குட்டிக்கு, மாமா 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 அப்படின்னு சொல்லிட்டு I love யூடா I love யூடா அப்படிங்கிறாங்க. டேய் கிறுக்கி, காசு கொடுத்தா தான் I love you கட்டி பிடிப்பலாமா? டேய் ஏன்டா அப்படி பண்ணுற, நான் அதுக்காக தான் கட்டி பிடிச்சேன்னா ஒரு எக்ஸைட்டிங்டா, ஒரு ஆர்வம் வருதுடா, சந்தோஷம்டா. டே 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 ஒரு குழந்தை எல்லாருக்கும் அம்மா அப்பாவுக்கு பிடிக்கும், ஆனால் அது ஏதாவது ஒன்று பண்ணிட்டா கொஞ்சம் ஆர்வமாக கட்டி பிடிப்போம்ல, அதே மாதிரி தான். அப்போ நான் குழந்தையா என்னை தூக்கி வச்சு கொஞ்சம் வேடா, இப்போ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன் மக்கு புருஷா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. ம் பரவாயில்ல, தன்னைத்தானே புகழ்ந்துக்கிற, என்ன மாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் மக்கு புருஷன்னு சொன்னீல, ஆமாம் உங்களை தான் திட்டுனேன் அப்படிங்கிறாங்க. ஏய் மக்கு நீ உன்னோட புருஷன் என்ன மக்கு புருஷன், உன்னை தானே நீ திட்டுன மாமா உங்களை அப்படின்னு சொல்லி அடிக்க வராங்க. டக்குன்னு ஓடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், நல்லா இருக்கா இந்த பதிவு? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் பொண்ணான கையால் thank you friend.